அனைவருக்கும் வணக்கம். மேசராசிக்காரர்களுக்கு தவமே இருந்தாலும் கிடைக்காத வரம் நவம்பர் 31 முடிவதற்குள் கிடைத்துவிடும் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைய போகின்றன, நவ கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது அலட்சியம் இல்லாமல் அவசியமாக கண்ணும் கருத்துமாக செயல்பட வேண்டிய தருணமாக எவையெல்லாம் அமைய போகிறது என்பதை ஆராய்ந்து பார்த்தால் நிச்சயமாக இந்த நவம்பர் 31 முடிவதற்குள் தவமே இருந்தாலும் கிடைக்காத வரம் என்று சொல்லக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்புகள் நிறைவாக கிடைப்பதற்கான யோகம் நிறைந்த ஒரு தருணமாக அமைந்துள்ளது என்பதுதான் யதார்த்தமான உண்மையாக பார்க்கப்படுகிறது. எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஏனென்றால் இந்த வேளையில் குரு வலுவாக தனஸ்தானத்தில் இருக்கிறார். வக்ரம் பெற்றிருந்தாலும் ரெண்டில் வலுவாக அமர்ந்திருக்கிறாருங்க. சனி லாபஸ்தானமாகிய 11ஆம் இடத்தில் சஞ்சரிக்கிறாருங்க. அதோடு மட்டுமல்லாது மோட்சக்காரகரான கேது அமோகமான நன்மைகளை அள்ளி கொடுக்கக்கூடிய யோகஸ்தானமாகிய ஆறில் ரூணரோக சத்ருஸ்தானத்தில் வலுவாக சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். ராகு விரயத்தில் இருந்தாலும் நல்ல மாற்றம் உண்டு. ராசியின் அதிபதியும் அஷ்டமாதிபதியுமாக இருக்கக்கூடிய செவ்வாய் சுகஸ்தானத்தில் நீச்சம் பெற்றிருப்பதும் மிக சிறப்பான மாறுதலை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக நிச்சயமாக பார்க்கப்படுகிறது. முதன்மை கிரகமும் உஷ்ண கிரகமுமாக இருக்கக்கூடிய சூரியன் அஷ்டமத்தில் இருந்தாலும் நீச்ச நிவர்த்தி பெற்று பலம் பெற்றிருக்கிறார். அதோடு மட்டுமல்லாது சுக்கிரன் 9இல் வலுவாக விற்றிருக்கிறாருங்க. வித்யாகாரகரான புதன் அஷ்டமத்தில் சூரியனுடன் இணைந்து புத ஆதித்ய யோகத்தை விபரீத பலன்களை கொடுக்கக்கூடிய வாய்ப்பை நிச்சயமாக அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு வலுவான அமைப்பில் விற்றிருக்கிறாருங்க. சந்திரன் பல இடங்களில் மாறி சஞ்சரிக்க போகிறார். இந்த மாதத்தின் இறுதியில் சூரியன் மற்றும் புதனுடன் இணைந்து சஞ்சரிக்க போகிறாருங்க. நவம்பர் 30ஆம் தேதி அமாவாசையானது வருகிறது. மிக முக்கியமான ஒரு அமாவாசையாகவும் பார்க்கப்படுதுங்க. சந்திரன் பெரும்பாலும் இந்த நவம்பர் 30ஆம் தேதி முடிவதற்குள் பல அதிரடியான மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பில் வலம் வருகிறாருங்க. இப்படி நவ கிரக நிலைகளின் அமைப்பும் இருக்க தவமே இருந்தாலும் கிடைக்காத வரமாக இந்த தருணத்தில் பல நல்ல வாய்ப்புகள் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது என்பதை லாபஸ்தானத்தில் வீற்றிருக்கக்கூடிய சனி, ஆறில் இருக்கக்கூடிய கேது, குரு போன்ற கிரகநிலைகளும் ஒன்பதில் சஞ்சரிக்கக்கூடிய சுக்கிரன், சந்திரன் என பெருவாரியான கிரகநிலைகள் நன்மையை கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் வீற்றிருப்பதால் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஏனென்றால் தவமே இருந்தாலும் கிடைக்காத நேரமாக இந்த தருணம் எப்படி அமைய போகிறது என்பதை ஆராய்ந்து பார்த்தால் நாம் அனைவருக்குமே தெரியும், கோழி என்ற ஒன்று. அந்த கோழி சாதாரணமாகவே பறவை இனமாக இருந்தாலும் அதனால் ஒரு 10 அடி உயரம் பறப்பது என்பதே கடினமான ஒன்றாக தான் இருக்கும். அப்படிப்பட்ட கோழியானது அடைகாத்து தன்னுடைய குஞ்சுகளை பராமரித்து வளர்க்கும் போது ஒரு கழுகு ஒன்று அதில் ஒரு குஞ்சை தூக்கி கொண்டு பறந்து சென்றாலும் கூட நம்மளால் 10 அடி உயரம்தான் பறக்க முடியும் என்று எண்ணி அது சோர்வடையாதுங்க. அந்த கழுகை துரத்தி கொண்டு கிட்டத்தட்ட 30லிருந்து 50 அடி வரை பறந்து கூட அந்த குஞ்சை காப்பாற்றுவதற்கான முயற்சியில் ஈடுபடும். சில நேரங்களில் வெற்றியாகவும் அமையலாம், சில நேரங்களில் தோல்வியாகவும் அமையலாங்க. இருந்தாலும் அந்த முயற்சி என்பது அசாதாரண ஒரு தருணமாக தான் பார்க்கப்படுகிறது. அதே போன்றுதான் பல ஆற்றலை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு தருணமாக மேசராசிக்காரர்களுக்கு தங்களுக்குள் மறைந்திருக்கக்கூடிய திறமையானது தவமே இருந்தாலும் கிடைக்காத வகையில் இருந்த சூழ்நிலைகளை முறியடித்து தங்களுக்குள் மறைக்கப்பட்டிருந்த தனித்திறமை வெளிக்கொணர்வதோடு மட்டுமல்லாது முடியாத பல காரியங்களையும் சாதாரணமாக செய்து முடிப்பதற்கான நல்ல வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பமாக தான் இந்த தருணம் அமைய போகிறது. அதிலும் குறிப்பாக நிழல் கிரகம், பாம்பு கிரகம் என்று சொல்லக்கூடிய ராகு கேதுவின் அமைப்பில் மோட்சக்காரகரான கேது யோகஸ்தானத்தில் வலுவாக வீற்றிருக்கிறார். அவரது நண்பனாகிய சனியும் மிக வலுவாக லாபஸ்தானத்தில் வீற்றிருக்கிறாருங்க. எனவேதான் தவமே இருந்தாலும் கிடைக்காத நல்ல வாய்ப்புகளை நிழல் கிரகமான ராகு மற்றும் கேது, அவரின் நட்பு கிரகமான சனி போன்ற கிரகநிலைகள் மிக வலுவாக அள்ளி கொடுக்க போகின்றன. இந்த தருணத்தில் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஏனென்றால் குடும்ப ரீதியான பணிகளை பொறுத்த வரைக்கும் இந்த நேரத்தில் சுக்கிரன், சனி, குரு, கேது, செவ்வாய் என பெருவாரியான கிரகநிலைகள் சாதகமாக வலம் வரக்கூடிய இந்த அமைப்பு இல்லத்தில் பல்வேறு வகையான வருமான உயர்விற்கான சாத்தியக்கூறுகளை உருவாக்கி கொடுக்கிறது. நீண்ட நாட்களாக சந்திக்கக்கூடிய போராட்டங்கள் நிச்சயமாக மிக பெரிய அளவில் விலகுவதற்கான யோகம் நிறைவாக கிடைக்க போகிறது. அது மட்டுமல்லாது திருமணம், காதுகுத்து, வளகாப்பு போன்ற பல்வேறு வகையான சுப நிகழ்வுகளை மிக சிறப்பாக இந்த வேளையில் திட்டமிட்டு நடத்துவதற்கான யோகம் உண்டுங்க. திடீரென நல்ல பல சுப நிகழ்வுகளுக்கான வாய்ப்பு சட்டென உங்களுக்கு கை கொடுப்பதற்கான, கை கூடுவதற்கான யோகமும் உண்டு. பெருவாரியான கிரகநிலைகள் லாபஸ்தானத்தையும் யோகஸ்தானத்தையும் வலுப்படுத்தக்கூடிய இந்த வேளையில் சொந்தமாக நிலம், வீடு, வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்பும் மிக அற்புதமாக கிடைக்கிறது. தங்களுக்குள் புதைந்திருக்கக்கூடிய தனித்திறமை வெளிக்கொணர்வதால் அதன் மூலமாக பொருளாதார ரீதியான சிக்கல்களை முற்றிலும் விலக்க முடியும். அதோடு மட்டுமல்லாது குடும்ப உறவுகளையும் திருப்திகரமாக மாற்றக்கூடிய சூழலாகவும் நிச்சயமாக உண்டு. உணவு பழக்க வழக்கத்திலும் உடல்நல ஆரோக்கியத்திலும் மட்டும் சற்று கவனத்துடன் நிச்சயமாக அலட்சியம் இல்லாமல் செயல்பட்டாக வேண்டும். ஏனென்றால் ராசியின் உச்ச அதிபதியான உஷ்ண கிரகமான சூரியன் அஷ்டமத்தில் இருக்கிறார். மற்றபடி அனைத்தும் சாதகமாக அமையும். உத்தியோக ரீதியான பணிகளில் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் லாபம் பல மடங்கு உயரக்கூடிய வகையில் பல மகிழ்ச்சி நிறைந்த வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். ஏனென்றால் லாபஸ்தானத்தில் சனி இருக்கிறார், ஆறில் கேது இருக்கிறாருங்க. எனவே மிக சவால் நிறைந்த பணிகளை கூட சாதுரியமாக எளிதாக சிந்தித்து செய்து முடிப்பதற்கான யோகம் நிறைவாக கிடைக்கும். பல்வேறு வகையான சிக்கல்கள் விலகும். உத்தியோக ரீதியாக பல நல்ல மாறுதல்கள் தவமே இருந்தாலும் கிடைக்காத வகையில் உங்களுக்கு கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. தொழில்துறை வியாபாரத்துறையில் இதுவரை இல்லாத அளவிற்கு பல மாற்றம் நிச்சயமாக நிறைவாக கிடைக்கப் போகிறதுங்க. இன்னும் சில மாதங்களில் ஏழரை சனி துவங்க இருக்கக்கூடிய இந்த வேளையில் மிக சிறப்பான நல்ல மாற்றத்தை தொழில் ரீதியாகவும் உத்தியோகம் வியாபாரம் ரீதியாகவும் சந்திப்பதற்கான யோகம் உண்டு. புதிய முதலீடுகள் விஸ்தரிப்பு திட்டங்களை இந்த தருணத்தில் உங்களது அனுபவம் இருந்தால் நிச்சயமாக மேற்கொள்ளலாம். அவை நிறைவான வளர்ச்சியை பெற்றுத்தரப்போகிறது. கலைத்துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய சுக்கிரனும் பாக்கியஸ்தானத்தை அலங்கரிப்பதால் மக்கள் மத்தியில் பெரிய அளவில் செல்வாக்கு நிறைவாக கிடைக்கும். மனதிற்கு நிறைவளிக்கக்கூடிய வகையில் பல வாய்ப்புகள் எளிதாக உங்களை தேடி வருங்க. அரசியல் சார்ந்த பணிகளிலும் மிக சிறப்பான வளர்ச்சியை பெறுவதற்கான ஏற்றம் நிறைந்த ஒரு காலகட்டமாக இந்த தருணம் அமைய போகிறது. சரியாக மேசராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மாணவர்களின் கல்வியில் நல்ல முன்னேற்றம் நிறைவாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. எதிர்பார்க்கக்கூடிய கல்வி ரீதியான வாய்ப்புகள் அனைத்தும் மிக சிறப்பாக அமையும். விவசாயத்துறையின் அதிபதியான ராசியின் அதிபதி நீச்சம் பெற்றிருந்தாலும் பெரிய அளவிலான சிக்கல்கள் எதையும் சந்திப்பதற்கான சூழ்நிலை இல்லை. ஏனென்றால் அவர் அர்த்தாஷ்டகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 4இல் நீச்சம் பெற்றிருக்கிறார். எனவே பழைய கடன்களை அடைப்பதற்கான நல்ல வழியும் வாய்ப்பும் இந்த தருணத்தில் நிறைவாக கிடைப்பதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்றால் மேசராசிக்காரர்கள் இந்த தருணத்தில் ஆன்மீக சுற்றுலா சென்று வாருங்கள். மனதிற்கு நிறைவும் இல்லத்தில் மகிழ்ச்சியும் நிறைவாக கிடைப்பதற்கான யோகம் நவம்பர் 30க்குள் நிறைவாக அமையும் என்பதில் சந்தேகமே இல்லை.